இலங்கையில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் 2025 உள்ளூராட்சி சபை தேர்தல் ஏன் சிறப்பு வாய்ந்தது? வாருங்கள் பார்க்கலாம். இந்த ஆண்டுக்கான உள்ளூராட்சி தேர்தல்கள் இன்று. அதன்படி நாடு முழுவதும் 13,759 தேர்தல் நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெற்றது. 5,783 வாக்கெண்ணும் நிலையங்களாக உள்ளன. இந்த ஆண்டு 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நடைபெறும் தேர்தலில் 1,71,56,338 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்படவிருந்த போதிலும் அப்போதைய அரசாங்கம் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதியை வழங்காததால் தேர்தல் ஆணைக்குழு தேர்தலை ஒத்திவைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது. அதன்படி கல்முனை மாநகர சபை, தெகியத்த கண்டிய பிரதேச சபை, மன்னார் பிரதேச சபை, கிளிநொச்சி, பூநகரி மற்றும் எல்பிட்டிய பிரதேச சபை தவிர்ந்த அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு நடைபெறும் தேர்தலில் 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள் மற்றும் 272 பிரதேச சபைகளுக்கு மேயர், துணை மேயர், தலைவர், துணைத் தலைவர் மற்றும் பல உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த தேர்தலில் 49 அரசியல் கட்சிகள் மற்றும் 257 சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்த 75,589 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அதேபோல 1,50,000 புதிய வாக்காளர்கள் வாக்களிக்கும் உரிமையை பெறுகிறார்கள். கடந்த பொதுத் தேர்தலை விட இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிக்க தகுதியுள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நீங்கள் தெரிவு செய்யும் வேட்பாளரின் பொறுப்புகள் என்னவென்று பார்க்கலாம். சபை எடுக்கப்படும் முடிவுகளுக்கு பொறுப்பானவராக இருப்பார். கொள்கைகள், சட்ட திட்டங்களை அவரும் சேர்ந்து உருவாக்குவார். முடிவுகளை நடைமுறைப்படுத்த கண்காணிப்பதற்கு பொறுப்பாக இருப்பார். மக்களுக்கும் மக்களுடைய உரிமைகளுக்கும் சபைகளுக்கும் ஒருங்கிணைப்பாளராக இருப்பார். மக்கள் தலைவனாக செயற்படுவார். உள்ளூராட்சி சபை சொத்துக்களுக்கும் வளங்களுக்கும் பொறுப்பு கூறுவார். மேலும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளரின் பணிகள் என்ன? சபை கூட்டங்களுக்கு சமூகமளித்து ஆக்டிவாக கலந்து கொள்ளுதல், கமிட்டி கூட்டங்களுக்கு கலந்து கொள்ளுதல், ஆக்டிவாக செயற்படுதல், சில கூட்டங்களுக்கும் முடிவெடுக்கக்கூடிய கூட்டங்களுக்கும் பங்களித்தல், சபை தீர்மானிக்கும் வேலை திட்டங்களை உரிய முறையில் நடைமுறைப்படுத்தல், உரிய அமைச்சரின் ஆணையாளரின் கட்டளைக்கும் வழிகாட்டல்களுக்கும் ஏற்ப செயற்படுதல், சபையின் செயல்பாடுகளை திறமையாக நடைமுறைப்படுத்தல், சட்டப்பூர்வமான சட்ட ஒழுங்குகளை மீறாமல் இருத்தல், சபையின் கொள்கை மற்றும் யாப்பினை தயாரிக்க உதவுதல், சபையின் செயற்பாடுகளில் சரியான தீர்மானம் எடுத்தலும் உதவுவதும் நடைமுறைப்படுத்தவும் வேண்டும். சபையின் நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பில் கண்காணித்து சபை தலைவருக்கு அறிவூட்டுதல், சபையில் பொதுமக்கள் தொடர்பாக செயற்படுதல், பிரதேசத்தின் சமூக தலைவராக சபையின் சட்ட திட்டங்களை தெரிந்து வைத்தல், மக்களின் நிதியை உரிய முறையில் பயன்படுத்தல் வேண்டும். அத்தோடு மாநகர சபை தலைவருக்கு மாதாந்த சம்பளம் 30,000, பிரதி தலைவருக்கு 25,000, அங்கத்தவர்களுக்கு 20,000, நகர சபை அல்லது பிரதேச சபை தலைவருக்கு மாதாந்த சம்பளம் 25,000, உப தலைவருக்கு 20,000, ஏனைய அங்கத்தவர்களுக்கு 15,000. இதில் மேலதிகமாக போக்குவரத்து, தொலைபேசி கொடுப்பனவுகளுக்கும் மாதாந்த கொடுப்பனவுகள் கிடைக்கும். ஆகவே சமூகங்கள் நன்கு நிர்வகிக்கப்படுவதையும் வளமானதாக இருப்பதையும் குடிமக்களின் தேவைகளுக்கு பதிலளிக்கக்கூடியதாக இருப்பதையும் உறுதி செய்வதில் உள்ளூராட்சி மன்றங்களின் பங்கு மிக முக்கியமானது.